ரஷ்யா சென்றுள்ள இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அந்நாட்டு அதிபர் புதினை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தியது அமெரிக்காவை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே இருபத்தைந்து சதவீத வரி விதித்திருந்தார். இந்த வரி விதிப்பு இந்திய ஏற்றுமதியாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் இறக்குமதியை காரணம் காட்டி இருபத்தைந்து சதவீதமாக இருந்த ஏற்றுமதி வரியை ஐம்பது சதவீதமாக தற்போது ட்ரம்ப் உயர்த்தியிருப்பது இந்திய வர்த்தகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடன் வணிகம் செய்யும் எந்த ஒரு பெரிய நாட்டிற்கும் இல்லாத வகையில் மிக அதிக வரியை இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு விவகாரம் தேசிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் மத்திய அரசின் மீது காட்டமான விமர்சனங்களை முன்வைத்தன. மத்திய அரசின் பொருளாதார தோல்வியே அமெரிக்காவின் இந்த வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. சீனா, கனடா உள்ளிட்ட எந்த நாடுகளுக்கும் ஐம்பது சதவீதம் அளவுக்கு அமெரிக்கா வரி விதிக்காத நிலையில் இந்தியாவுக்கு மட்டும் அதிகப்படியான வரி விதிப்பது ஏன் என சரமாரி கேள்வி எழுப்பியிருந்தன. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பில் இந்தியா மீதான அமெரிக்காவின் அதிகப்படியான வரி விதிப்பு தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி தொடர்பான விவகாரங்களில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதன் முக்கியத்துவம் குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்தியாவுக்கு ரஷ்யா வழங்க வேண்டிய இரண்டு எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை விரைந்து வழங்க அஜித் தோவல் கோரிக்கை வைத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக ரஷ்ய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் செர்ஜி ஷோய்குவையும் அஜித் தோவல் சந்தித்து இருநாட்டு உறவுகள் குறித்து விவாதித்தார். தொடர்ந்து இம்மாத இறுதியில் ரஷ்ய அதிபர் அரசுமுறை பயணமாக இந்தியா வர உள்ளதாகவும் அதற்கான பயண திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு இரண்டு முறை இந்திய பிரதமர் மோடி ரஷ்யா சென்று புதினை சந்தித்து பேசியிருந்த நிலையில் தற்போது ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வர இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் அமெரிக்காவின் வரி மிரட்டலுக்கு இடையே ரஷ்ய அதிபரின் இந்திய பயணம் உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.